வெற்றி தோல்வி இரண்டுக்கும் தொடர்பு உண்டா? கேள்வி கேட்டு நின்றான் ஓர் இளைஞன். கேள்விக்கு மாற்றாய் கேள்விகளை அடுக்கினார் ஞானி. வெற்றியின் வெற்றிடமா தோல்வி? தோல்வியின் நிறைவிடமா வெற்றி? வெற்றி ஏன் மனதை மகிழ்ச்சியால் ஆச்சரியப்படுத்துகிறது? தோல்வி ஏன் மனதை அயற்சியால் அல்லல் படுத்துகிறது? அடுக்கப்பட்ட கேள்விகளை கேட்டுவிட்டு மௌனியான மனதோடு நின்றவனிடம் இப்படி சொல்லி சிந்திக்க வைத்தார் ஞானி, ஆற்றுப்படுத்தினார் ஞானி. வெற்றியை விரும்பும் மனிதருக்கு தோல்வியை தாங்கும் மனம் இருப்பதில்லை. ஆகவே மகிழ்ச்சியால் அவரது மனதை வெற்றி ஆச்சரியப்படுத்துகிறது. தோல்வியை தாங்கும் மனத்தவருக்கோ அதைவிட வெற்றி எதுவும் இல்லை. ஆகவே அவரது மனதை தோல்வி அயற்சியால் அல்லல் படுத்துகிறது. கதை எப்படி புரியுதா? புரிஞ்சுக்கிட்டா சரிதான். இன்னொன்னு கேளுங்க. இப்படித்தான் வெற்றி தோல்வியை விவாதிக்கும் விமர்சகனும் அதை ஆற்றுப்படுத்தும் ஆண்டவனும் சந்தித்துக் கொண்டார்களாம், பேசிக் கொண்டார்களாம். ஒரு கட்டத்தில் விமர்சகனை இப்படி எச்சரித்தாராம் ஆண்டவர்: வென்றவருக்கும் வெல்ல விருப்பவருக்கும் வரலாற்றிலே இடம் உண்டு. ஆனால் வேடிக்கை பார்ப்பவருக்கும் வீரியமாய் விமர்சிப்பவருக்கும் வரலாற்றில் ஒரு வரி கூட கிடையாது. நினைவில் கொள். வெற்றி அல்லது தோல்வி என்ற எதிர் எதிர் முனைகள் மட்டுமே வாழ்க்கை இல்லை. வெற்றிக்குள் இருந்த தோல்வி வாய்ப்புகளையும் தோல்விக்குள் இருந்த வெற்றி வாய்ப்புகளையும் உணர்ந்து தெளிந்து வாழ்வதே வாழ்க்கை. வெற்றி நிரந்தரம் அல்ல, தோல்வி இறுதியானதல்ல. வெற்றி எளிதல்ல, தோல்வி முடிவல்ல. வெற்றி தலைக்கு போகக்கூடாது, தோல்வி இதயத்துக்கு போகக்கூடாது. வெற்றியை விட தோல்விக்கு பலம் அதிகம். வெற்றி சிரிக்க வைக்கும், தோல்வி சிந்திக்க வைக்கும். வெற்றி பெற்றவர்கள் அடுத்த வெற்றி பாதையை குறிவைத்து தோல்விக்காக காத்திருக்கிறார்கள். தோல்வி கண்டவர்கள் அடுத்து அதே வெற்றி பாதையை குறிவைத்து வெற்றிக்காக காத்திருக்கிறார்கள். இதுதான் வாழ்க்கை. வெற்றி என்பது பெற்றுக்கொள்வது, தோல்வி என்பது கற்றுக்கொள்வது. முதலில் கற்றுக்கொள், பிறகு பெற்றுக்கொள். வெற்றியை சந்திக்கும் ஒருவரின் இதயம் பூவை போல் மென்மையாகிறது. தோல்வியை சந்திக்கும் ஒருவரின் இதயம் இரும்பை போல் வலிமையாகிறது. உணர்ந்து கொள் நண்பா, உன் எண்ணம் விண்ணை தொட வேண்டும் என்றால் உன் வியர்வை மண்ணை தொட வேண்டும்.